வணக்கம். இன்னைக்கு காலையில் வந்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை செய்தி, திமுக vck உறவில் விரிசலும் இல்லை நெருடலும் இல்லை, முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த பிறகு thirumavalavan விளக்கம் அப்படின்னு வந்திருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். அதாவது திரைப்படங்கள்ல கூட இப்போ எல்லாம் திருப்புமுனை இல்லாம ஒரு ட்விஸ்ட் இல்லாம இருக்கு. ஆனா தமிழக அரசியல் களத்துல வந்து எப்போதும் திருப்புமுனை ட்விஸ்ட்டுக்கு வந்து பஞ்சமே இல்லை, அந்த மாதிரி இருக்கு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு பிறகாக மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்போவதா நான் திரும்ப அறிவிச்சிருந்தாங்க. செப்டம்பர் 17, அதாவது பெரியார் பிறந்த நாளான இன்னைக்கு வந்து நடத்தப்போதா அறிவிச்சிருந்தாரு. அப்புறம் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்திக்கு வந்து தள்ளி வச்சாரு. இதற்கு இடையே வந்து செப்டம்பர் 23 விஜய் கட்சியோட முதல் மாநில மாநாடு. எல்லாரும் அதைத்தான் மையப்படுத்தி பேசினாங்க. விஜய் என்ன பேச போறாரு, என்ன கொள்கை கோட்பாடு அறிவிக்க போறாரு அப்படின்னு அதுதான் பேசுபொருளா இருந்துச்சு. ஆனா இந்த மது ஒழிப்பு மாநாடு குறித்தான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல மாநாட்டில் யார் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு அண்ணன் திருமா சொல்ல, அதிமுக கலந்துக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கு அதிமுக காரங்களும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கதான் அந்த மாநாட்டுக்கான அதீதமான கவன ஈர்ப்பு வந்துச்சு. அதாவது அண்ணன் திருமா போற போக்கில் அதிமுக கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே அதிமுக வந்து தங்களோட கூட்டணிக்குள்ள விசிகாவை கொண்டு வந்தனுங்கிறதுல ரொம்ப தீவிரமா வேலை பார்க்குறாங்க. அப்ப இந்த சமயத்துல அதிமுக கலந்துக்கலாம் அப்படின்னு திருமா சொன்னது ஒரு பச்சை கொடி காட்டினது போல. அப்ப வந்து விசிகாவோட மாநாட்டில் அதிமுக கலந்துக்கும், அந்த விசிகாவோட மாநாட்டில் அதிமுக கலந்துக்கிட்டு இப்போ CV Shanmugam போன்ற ஆட்கள் வந்து அந்த மேடையில காரசாரமா ஸ்டாலினை விமர்சிச்சு பேசினா, திமுக அரசை விமர்சிச்சு பேசினா, அந்த மாநாடு மாநாடுங்கிற நிலையோடு நிக்காம அது கூட்டணியாக மாறும். 2015 மக்களை கூட்டியக்க மக்களை கூட்டணியாக மாறினது போல அதற்கான தொடக்கமாக அந்த மாநாடு அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதற்கு பிறகான ஒரு சில நாட்கள்ல அண்ணன் திருமாவும் வழக்கத்துக்கு மாறாக திமுக விமர்சிச்சு பேசி வந்தார். அதாவது ஜாடமடையா பேச தொடங்கினாரு. மக்களை குடி நோயாளிகளாக்கிவிட்டு எவ்வளவு உயர்ந்த நலத்திட்டங்களை செய்தாலும் அது பயனில்லைன்னு மக்கள் வந்து வெதும்புறாங்க. மக்களை குடிநோயாளி ஆக்கிட்டு நீ எவ்வளவு பெரிய திட்டம் கொண்டு வந்து என்ன பயன்னு மக்கள் வெதும்புறாங்க அப்படின்னு அண்ணன் திருமா சொல்றாங்க. அதாவது திமுக அரசோட சாதனையாக வந்து இந்த மாணவிகளுக்கு 1000 ரூபா தர்றது, மாணவர்களுக்கு 1000 ரூபா தர்றது, அப்புறம் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபா தர்றதுன்னு இந்த திட்டத்தை தான் பெருசாக அவங்க சொல்றாங்க. இந்த திட்டங்களை மையப்படுத்தி அவர் என்ன திட்டம் பண்ணி என்ன பயன் இருக்கு, நீ தான் மக்களை குடிநோயாளியா மாத்துறீங்க அப்படின்னு திமுக அரசை வந்து நேரடியா சாடுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஆட்சியில வந்து சவுக்கு சங்கர் வந்து திமுக அரசுக்கு ஒரு குடைச்சலா இருந்தார். சவுக்கு சங்கர் மேல வந்து ரெண்டாவது முறையாக குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கு. அவர் மேல கஞ்சா வழக்கும் போட்டிருக்காங்க. இந்த சமயத்துல அந்த சவுக்கு சங்கரை இழுத்து அண்ணன் திருமா பேசுறாங்க. பேசுறப்ப என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் பகைவுகளை பழிவாங்க, அரசியல் பகைவுகளை பழிவாங்க கஞ்சா வழக்கு போடப்படுகிறதே ஒழிய உண்மையாக கஞ்சாவை புழக்கத்திற்குள் கொண்டு வரும் மாஃபியா கும்பல் மீது நடவடிக்கை இல்லைங்கிறது. அப்ப அரசியல் எதிரிகளை பழிவாங்க வந்து கஞ்சா வழக்கு போடுறாங்கன்னா, இங்க அரசியல் தொடர்புடைய ஆட்கள்ல கஞ்சா வழக்கு போடப்பட்டது சவுக்கு சங்கர் ஒரு ஆள் தான். அப்ப சவுக்கு சங்கர் போன்ற ஆட்களை பழிவாங்க வந்து கஞ்சா வழக்கு போடுறாங்க. உண்மையா வந்து கஞ்சாவை யார் புழக்கத்துல கொண்டு வர்றாங்களோ அந்த மாஃபியாக்கள் மீது நடவடிக்கை இல்லைன்னு மறுபடியும் திமுகவை கடுமையாக சாடுகிறார் அண்ணன் thirumavalavan. அதே போல வந்து சட்டமன்ற தேர்தலுக்குள்ள மதுக்கடையை மூடிட்டா எத்தனை விஜய் வந்தாலும் திமுக ஆட்சிக்கு வரதை தடுக்க முடியாது அப்படின்னு பேசுறார். அப்ப மதுபான கடையை மூடலைன்னா திமுக ஆட்சிக்கு வர்றது சிரமம்ங்கிற ஒரு பொருள் வந்து ஒரு மறைபொருள் வந்து அந்த பேச்சுல வந்து எத்தனைக்குது. இப்படி வந்து திமுக அரசை சாடி பேசி வந்தாரு. அந்த அதிமுகவோடு இணக்கப்பாடு காட்டுவது போலான அந்த செயல்பாடுகள். அதுக்கு பிறகு வந்து திடீர்னு 2015 முன் வச்ச, நம்ம நேற்று கூட அந்த காணொலியில பேசியிருந்தோம், 2015 முன் வச்ச அந்த முழக்கம் கூட்டணி ஆட்சி, அதிகாரத்துல பங்கு, ஆட்சியில பங்கு அப்படின்னு முழக்கத்தை வச்சாரு. இந்த மது ஒழிப்பு மாநாடுக்கும் கூட்டணி ஆட்சிங்கிற முழக்கத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு தெரியல. 2021 சட்டமன்ற தேர்தலின் போது இந்த கூட்டணி ஆட்சிங்கிற முழக்கத்தை வச்சிருந்தா அது பொருத்தப்பாடு உடையது. ஏன்னா இங்க பார்லிமெண்ட் தேர்தலின் போது நம்ம வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா காங்கிரஸோ பாஜகவோ யாரு மத்தியில ஆட்சி அமைஞ்சாலும் அவங்க கூட்டணி ஆட்சியை தான் அமைக்கிறாங்க. இப்போ வந்து மத்தியில பாஜக இருக்கு, அது நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் அவங்க அமைச்சரோட வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்ப மாநில ஆட்சிகள் தான் கூட்டணி ஆட்சி அமைகிறது இல்லை. அப்ப 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அண்ணன் திருமா வந்து இந்த கூட்டணி ஆட்சி, ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அது சரியா இருந்திருக்கும். 2021 சொல்லல, 2024 போது கூட அவர் சொல்லல. கடைசியா தேர்தல் முடிஞ்சு இப்போக்கி எந்த தேர்தலும் இல்லாத போது தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு 18 மாதத்துக்கு முன்னாடி கூட்டணி ஆட்சிங்கிற முழக்கத்தை வந்து வைக்க தொடங்கினார். இது எல்லாம் எப்படி பொருத்தி பார்க்கப்பட்டுச்சுன்னா, மது ஒழிப்பு மாநாடு திமுகவுக்கு நெருக்கடி, அப்புறம் அதிமுக மேடை ஏத்துறதா சொல்றது அதுவும் திமுகவுக்கு நெருக்கடி, அடுத்ததாக கூட்டணி ஆட்சிங்கிறதும் திமுகவுக்கு நெருக்கடின்னு திமுகவுக்கு ஒரு செய்தியை சொல்றாரு thirumavalavan, ஒரு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்காரு, திமுக விமர்சிச்சு பேசுறாரு அப்படின்னு அப்படி நகர்ந்துச்சு. அப்ப வந்து இந்த அக்டோபர் 2 அன்னைக்கு மாநாடுனா அக்டோபர் 2 வரைக்கும் தொடர்ச்சியா thirumavalavan வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு, பொதுக்கூட்டம், அந்த நிகழ்வுகள் சந்திச்சு கொண்டே இருப்பாரு. அப்ப தொடர்ச்சியா பேசிக்கொண்டே இருப்பாரு. அப்ப ஒவ்வொரு நாளும் இந்த நெருப்பு இன்னும் வீரியமா பத்தி எரிய தொடங்கும். அந்த பத்தி எரியறப்ப ஒரு கட்டத்துல திமுகவுக்கும் விசிகாவுக்குமான இந்த நெருடல் வந்து விரிசலாக மாறி பிளவாக மாறி அவங்க வந்து கூட்டணி விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு தான் சொன்னாங்க. இதையெல்லாம் உறுதிப்படுத்துவது போல மதிமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வந்து திமுகவுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க வந்து போர்வாளா செயல்படுவோம் அப்படின்னு அவர் வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னா அவர் குறுக்க வந்து நின்னார். இப்படி திமுக விசிகா அப்படின்னு போய் கொண்டிருக்கிற வேலையில முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அமெரிக்காவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்புறாரு. திரும்பின பிறகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அண்ணன் திருமாவை பார்க்கணும் அப்படின்னு கூப்பிடுறாரு. இவங்களும் பார்க்க போறாங்க. பார்க்க போறப்ப அமெரிக்கா பயணம் கொடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச பிறகு இந்த மாநாடு குறித்தான பேச்சு வருது. அந்த மாநாடு குறித்தான பேச்சு வர்றப்ப எங்க கட்சி சார்பாக RS பாரதியும் TK இளங்கோவனும் மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்குவாங்கன்னு அண்ணன் திருமாவர்கள் அழைக்காமலே இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்குவாங்க அப்படின்னு அறிவிக்கிறாரு ஐயா ஸ்டாலின். இதை வந்து என்ன சொல்றது, திருமா வந்து ஸ்டாலினுக்கு செக் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாரு. ஆனா ஸ்டாலின் வந்து திருமாவுக்கு செக் வச்சுட்டாரு. இப்ப திமுக மாநாட்டில் RS பாரதியும் TK இளங்கோவனும் கலந்துக்குவாங்க அப்படின்னா அந்த மேடையை அதிமுக எப்படி பகிர்ந்து கொள்ளும்? அந்த மேடைக்கு அதிமுக சேர்ந்த நிர்வாகிகள் எப்படி வருவாங்க? ஒருவேளை அதிமுக சேர்ந்த நிர்வாகிகள் வரல, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் வரலாம் கூட, சங்கத்தமிழன் போன்றவங்க, விசிகாவில் இருக்கக்கூடிய சங்கத்தமிழன் போன்றவங்க அவங்க உணர்ச்சியப்பட்டு இந்த மதுவை சாடுறப்ப, மது விளக்குங்கிறத சொல்றப்ப திமுக அரசை குற்றஞ்சாட்டி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்பும் இல்லை. மேடையில வந்து RS பாரதியும் TK இளங்கோவனை வச்சுக்கிட்டு திமுக அரசு எப்படி விமர்சிச்சு பேச முடியும்? அப்ப இந்த மது ஒழிப்பு மாநாடுங்கிறது முற்று முழுதாக நீடித்து போயிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இதுல வந்து அறிவாலயத்துல அண்ணன் திருமாவும் ஐயா ஸ்டாலினும் இந்த சந்திப்பு மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையில ரெண்டு பேரும் 10 நிமிஷம் சந்திச்சு பேசிக்கிட்டாங்களாம். 10 நிமிஷத்துல என்ன பேசியிருப்பாங்க நமக்கு தெரியும், நம்ம பார்த்துக்கலாம், 2026 பார்த்துக்கலாம். ஏற்கனவே ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காராம், 50வது ஆண்டுலையும் வந்து திமுக ஆட்சி இருந்துச்சு, இப்ப பவள விழா 75வது ஆண்டு வருது, இப்போதும் ஆட்சி இருக்கும், 100வது ஆண்டு வரும், அப்பையும் ஆட்சி இருப்போம், அது வரைக்கும் எப்போதும் விசிகா எங்களோட இருக்கணும் அப்படின்னு அவர் பேசின உடனே இவர் அப்படியே அண்ணன் திருமா வந்து அப்படியே மனம் வெதும்பி அப்படியே நெகிழ்ந்து போய் எப்போதும் உங்களோட தான் இருப்பேங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டார். அதாவது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கூட்டணியை பிளக்க சதி செய்கிறார்கள் அப்படின்னு அண்ணன் திருமா சொல்லியிருந்தாங்க. யார் சதி பண்ற? விசிகா வந்து திமுக கூட்டணி விட்டு வெளியேறணும்னா ரெண்டே வாய்ப்பு தான். ஒண்ணு திமுக வெளியேற்றணும், இல்ல விசிகா வெளியேறணும். இதை தாண்டி குறுக்க வந்து யார் வந்து ரெண்டு பேரையும் பிரிக்க முடியும்?
ஆனா அப்படி ஒரு குற்றச்சாட்டை வந்து அண்ணன் திருமா சொன்னாங்க, இந்த கூட்டணியை பிளக்க சதி பண்றாங்க, எங்களுக்குள்ள நெருடல் இல்லை, விரிசல் இல்லை அப்படின்னு. இது எல்லாம் கேலி குத்தா இருக்கு. அப்ப 4-5 நாட்களா எல்லாரும் வந்து பழைய திருமா வந்துட்டாருங்க. 2000த்தோட தொடக்கத்துல பார்த்தா அந்த வீரியமிக்க திருமா, சமரசம் இல்லாத திருமா வந்துட்டாரு அப்படின்னு பார்த்தவங்களுக்கெல்லாம் எல்லாமே புஷ்னாகி போச்சு. இதுல என்ன கூத்து அப்படின்னா, மதுவிலக்கு அப்படின்னு பேசினாங்க. அதாவது மக்களை குடிநோயாளியா மாத்திட்டு இந்த நலத்திட்டங்கள் தீட்டி என்ன பயன்னு கேட்டாங்க அண்ணன் திருமா. கடைசியில பார்த்தா முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்குறப்ப 2 கோரிக்கை வச்சாங்களாம். ஒண்ணு என்ன, ஒரு கோரிக்கை என்ன கோரிக்கைன்னா, இந்த மதுபான கடைகளை வந்து கடைகள்லேருந்து வருமானத்துக்கு இலக்கு வைக்கிறாங்கல்ல, டாஸ்மாக்கில் வந்து இவ்வளவு ரூபா வருமானம் வரும்னு, அந்த இலக்கை குறைக்கணுமா. அப்புறம் மதுவிலக்கு தொடர்பாக தேசிய அளவில் மோடி வந்து ஒரு மதுவிலக்கு கொள்கையை வந்து கொண்டு வரணுமா, அதுக்கு திமுக அரசு அழுத்தம் கொடுக்கணுமா. மதுவிலக்கு, மதுபான கடையை மூடணும், படிப்படியா மூடணும் அப்படின்னு கோரிக்கை வச்சவர் ஸ்டாலினை பார்க்குறப்ப அப்படி கோரிக்கை வைக்கல. இங்க மதுபான கடை மூலமா இவ்வளவு வருமானம்னு இலக்கு வைக்கிறீங்கள, அந்த இலக்கை குறைங்கிறார். அப்புறம் மதுபான கடையை மூடுங்கன்னு இவரை சொல்லல, இந்தியா முழுக்க மூட மோடிக்கு போய் அழுத்தம் கொடுங்க. அப்ப அங்கேயே இவங்களோட நோக்கம் ஒட்டுமொத்தமா அரசியலுங்கிறது தெரிஞ்சு போகுது. மாநில தன்னாட்சின்னு திமுக கூட்டணி தான் முழங்குது. மாநில தன்னாட்சி, மாநில சுயாட்சி, அண்ணாவோட உயிர் நாடி முழக்கம், அண்ணாவோட பெரு விருப்பம்ங்கிறாங்க. அப்ப மாநில தன்னாட்சினா மதுபான கடையை திறக்கிறதா மூடுறதாங்கிறது இன்னைக்கு மாநில அரசே முடிவு பண்ணுது. மாநில அரசின் கரங்கள்ல இருக்கு. அப்படி மாநில அரசு நினைச்சா மதுபான கடையை மூடலாம். அப்ப மாநில அரசு கையில இருக்கக்கூடிய அதிகாரத்தை ஏன் மத்திய அரசு கையில தள்ளி விடுறீங்க? இப்ப நீங்க என்ன அதிகபட்சம்னா, நீங்க பீகார்ல வந்து மதுவிலக்கு அமல்ல இருக்கு, அப்புறம் வந்து குஜராத்ல மதுவிலக்கு அமல்ல இருக்கு. பீகார் போல குஜராத் போல எல்லா மாநிலங்களும் மதுவிலக்கை அமல்படுத்தணும்னு மற்ற மாநில அரசுகளுக்கு அழுத்தம் கொடுத்தா கூட குறைந்தபட்சமான தர்க்க நியாயம் இருக்கு. ஆனா அவங்க மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்காம ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து ஒன்றிய அரசு இந்தியா முழுக்க மதுவிலக்கு அமல்படுத்தணுமா? அப்ப மதுவிலக்கு தொடர்பான முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசின் கையில இருக்கிறப்ப ஒன்றிய அரசு முடிவெடுக்கணும்னா இது அதிகாரத்தை பாஜக அரசு நோக்கி நகர்த்துற வேலை இல்லையா? இது அதிகார குவிப்பு இல்லையா? இது வந்து ஒற்றைத்தன்மை இல்லையா? ஒற்றையாட்சி சர்வாதிகாரத்துக்கு விட்டு போகிற ஒரு கருத்து இல்லையா? இது எப்படி வைக்க முடியுது? கள்ளக்குறிச்சியில மாநாடு போட்டு தேசிய அளவில் மது கொள்கையில மாற்றம் கொண்டு வர போறாங்களாம் அண்ணன் திருமா, 2 பாராளுமன்ற உறுப்பினர் வச்சுக்கிட்டு. எவ்வளவு கேலி குத்தா இருக்கு. அதை நம்புறாங்களா? திமுக வந்து மதுவிலக்கு அமல்படுத்தும் நம்புறாங்களா?
திமுக வந்து தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாங்க, படிப்படியா மதுவிலக்கு அமல்படுத்துவோம், மதுவால பாதிக்கப்பட்டவங்களை மீட்பதற்கு மாவட்டந்தோறும் மீட்பு நிலையங்களை அமைப்போம்னு. ஆனா நிலைமை என்னன்னா, டாஸ்மாக் ஊழியர் சங்கம் வந்து, டாஸ்மாக் தொழிற்சங்கம் வந்து கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் சொல்றாங்க, தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டை விட மது விற்பனை குறைவா இருக்குன்னு சொல்லிட்டு டாஸ்மாக் கடையில 48 ஊழியர்களை இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, 86 ஊழியர்களுக்கு அபராதம் போட்டிருக்காங்க அப்படின்னு. இப்ப அதான் நேற்று காணொலியில கூட அந்த கேள்வியை கேட்டேன். அதாவது டாஸ்மாக்கில் வருமானம் குறையுதுன்னா அவன் என்ன பண்ண முடியும்? சரக்கை பூரா எடுத்துட்டு போய் வீதியில் நின்று கூவுறதா? இது நல்லா வந்து குடிச்சு பாருங்க, நல்லா சரக்கு, நல்லா கிக்கு ஏறும், போதை ஏறும்னு கூவுறதா? கடைக்கு வந்தவன் தான் விற்பனை பண்ண முடியும். அவன் பொருள் எடுத்துட்டு போய் சாலையில போட்டா வைக்க முடியும். அப்ப அதுல வருமானம் குறையும் சொல்லிட்டு நடவடிக்கைங்கிறது ஒரு கேலி குத்து இல்லையா? மதுவிலக்கு இந்த அரசுக்கு நோக்கமா இருந்தா, மதுவிலக்கு நோக்கமா இருக்கிற பட்சத்துல டாஸ்மாக்கில் வருமானம் குறையுதுன்னா நீங்க பாராட்டணும், குடியாரம் குறைஞ்சிருக்கான்னு பாராட்டணும், அவனுக்கு வந்து நீங்க ஊக்கத்தொகை வழங்கணும், ஊக்கப்படுத்தணும். ஆனா டாஸ்மாக்கில் வருமானம் குறையுதுன்னா நீங்க என்ன பண்றீங்க? அவனை இடைநீக்கம் பண்றீங்க. இது என்ன கூத்துனா, 2023-24 நிதியாண்டுல, 2023-24 நிதியாண்டுல 45,855 கோடிக்கு குடிச்சிருக்கான். இது முந்தைய ஆண்டுல காட்டிலும் 1703 1734 கோடி அதிகம். வரக்கூடிய அடுத்த ஆண்டு பட்ஜெட்ல இந்த 45,000 கோடி வருதுல ஆண்டுக்கு, இது 50,000 கோடியா உயரும்னு எதிர்பார்க்கப்படுது. tamilnadu முழுக்க 5326 மதுபான கடைகள் இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேலி கூத்து. மதுவை வந்து ஊக்கப்படுத்த தான் வேலை செய்யுது. டெட்ரா பாக்கெட்டு, ஏன்னா பாட்டில் கொண்டு போனா கீழே விழுந்து உடஞ்சிரும், அதனால டெட்ரா பாக்கெட் கொண்டு வர்றோம். அப்புறம் ஒரு கட்டியும் போறதுக்காக அவன் காத்திருக்கான் இன்னொருத்தன் வர்ற வரைக்கும். அப்ப அந்த கட்டிங்காக ஒரு திட்டத்தை கொண்டு வர்றோம். அப்ப வீரன்னு புது சரக்கை அறிமுகப்படுத்துறோம். இதெல்லாம் மதுவிலக்கை ஊக்கப்படுத்துறதா இல்ல மதுவோட விற்பனையை ஊக்கப்படுத்துறதா? மது விலக்கு அப்படிங்கிற மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அப்படிதான் துறை இருக்கு. இங்க மதுவிலக்குங்கிறது இந்திய அரசியல் சாசனத்தோட வழிகாட்டு நெறிமுறையில ஒண்ணு. மதுவிலக்கை நோக்கி செல்வதற்காக இந்த அரசு என்ன செய்யுது? டாஸ்மாக்கில் வந்து அந்த பாட்டுல மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு இருக்கு. அந்த பேர் பலகை அந்த போர்டில் வந்து மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு இருக்கு. திரைப்படங்கள்ல வந்து மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு ஒரு குரல் வருது. அதை தாண்டி மது தீங்கு அப்படின்னு இந்த இளைய சமுதாயத்துக்கிட்ட, இந்த பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்ன விழிப்புணர்வு பண்ணியிருக்கு? ஒரு கருமாந்திரம் பண்ணணும். ஆனா இந்த அரசு வந்து படிப்படியா வந்து மதுவிலக்கை அமல்படுத்துமா? அதை யார் நம்புறான்னா அண்ணன் திருமா நம்புறாரு. ஒரே நாள்ல அடிச்சார் அந்த பொலிட்டி, ஒரே நாள்ல.
அதெல்லாம் எங்க போய் சொல்றது? அதாவது இவர் திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து ஒரு சிக்கலை பேசுவார் அப்படின்னு பார்த்தா திமுக போட்ட ஒரே பால்ல கிளீன் போல்ட் ஆயிட்டு ஒரு கேலி கூத்து. அப்ப வந்து நாங்க திமுக அரசுக்கு கோரிக்கை வைக்க மாட்டோம், நாங்க தேசிய அளவில் மோடிக்கு கோரிக்கை வைப்போம். அதே சமயத்துல திமுகவை சேர்ந்த டி.கே. இளங்கோவனும் RS Bharathi எப்படிப்பட்டவர்னு தெரியும். சாதிய ஆதிக்க மனதை கொண்ட பண்ணையார்த்தன மனதை கொண்ட அவர் விசிகாவோட மேடையில பேசுவாராம். அப்ப திமுக காரங்களை வச்சு நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதுக்கு மாநாட்டை நீங்க ரத்து பண்ணிருக்கலாமே. பேசாம ஐயா ஸ்டாலினை பார்த்துட்டு வெளில வந்த பிறகு அவர் மதுவிலக்கை செயல்படுத்துன்னு சொல்லியிருக்காரு, எங்களுக்கு நம்பிக்கை தருது, அதனால இந்த மாநாட்டுக்கான தேவையில்லை, மாநாட்டை ரத்து பண்றோம்னு ரத்து பண்ணியிருந்தா கூட குறைந்தபட்சமான ஒரு நியாயம் இருந்திருக்கும். அது இல்லாம நாங்க வந்து திமுக நிர்வாகிகளை மேடையில் வச்சுக்கிட்டு மது ஒழிப்புக்காக மாநாடு போடுவோம்னா இது கேலி குத்து. தேசிய அளவில் கொள்கை கொண்டு வருவோம். ஏன் தேசிய அளவில் கொண்டு வர்றீங்க? சர்வதேச அளவில் கொண்டு வாங்க. மோடியும் கூப்பிட்டுக்குங்க, அமித்ஷாவும் கூப்பிட்டுக்குங்க, மாநாடு போடுங்க. மாநாடு போட்டு ஐநா சபை தலைவர்கிட்ட வந்து உலகளாவிய வகையில் உலகம் முழுக்க மதுவிலக்கை கொண்டு வர்றதுக்கு நெருக்கடி தரும் விதமா கள்ளக்குறிச்சி போல உளுந்தூர்பேட்டையில ஒரு மாநாட்டை போடுங்க. சனாதனத்தை ஒழிக்கணும். அது எப்படி ஒழிக்கணும்? சர்வதேச அளவில் ஒழிக்கணும். அதுக்கு ஒரு மாநாட்டை சாத்தூர்ல போடுங்க. எவ்வளவு அரசியல் நாடகம், மக்களை முட்டாளாக்குற இந்த செயல். நம்ம ஒன்னே ஒன்று தான் சொல்ல தோணுது, என்னன்னா நாம வந்து ஒலிம்பிக்கில் வந்து இந்தியா வந்து பதக்கம் வாங்கலை அப்படின்னு வருத்தப்படுறோம். இந்த லாங் ஜம்பு, அந்த ஹை ஜம்ப் இருக்குல்ல, அண்ணன் திருமா மட்டும் அரசியலுக்கு வராம அந்த விளையாட்டுத்துறைக்கு போய் இந்த லாங் ஜம்பு ஹை ஜம்பில் பங்கேற்றிருந்தாருன்னா அத்தனை பதக்கமும் அண்ணன் திருமாவுக்கு தான் கிடைச்சிருக்கும்.